ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Priya's gardening and vlog. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா Rain Lilly. Rain Lilly அந்த செடி பற்றி தான் காமிக்க போகிறேன். அந்த Rain Lilly செடி பார்த்தீங்கன்னா வருஷத்தில் ஒருக்கா தான் பூக்கும். அதுவும் மழை டைம், சீசன் டைமில் தான் பூக்கும். ரெயின் லில்லிங்கும்போது ரெயினில் பூக்கக்கூடிய பூ இதுதான் அந்த Rain Lilly.
இதுதான் Rain Lilly.
இதுலேயே நிறைய கலர்ஸ் உண்டு. இது வந்து பிங்க் கலர், இது பிங்க்மா, pink colour, white colour.
எல்லோ yellow Colour உண்டா?
ஆமாம், எல்லோ உண்டு, எல்லோ பூ கலர், ஒயிட் கலர் பூத்துருக்கு, அதையும் காமிக்கிறேன்.
வாங்க,
இது வந்து ஒயிட் கலர் Rain Lilly.
இன்னும் சூப்பரான லில்லி. இங்க பாருங்களேன், அழகான
இதில் எல்லோ கலருமே உண்டு, ரொம்ப அழகாக இருக்கும். அதுவும் இந்த மாதிரி ஒரு பெரிய பாட்டில் எல்லாம் பூத்துருக்கும் போது பார்க்குறது ரொம்ப அழகாக இருக்கும். கோழி சத்தம் போடாத. மெயினாக இந்த Rain Lilly பார்த்தீங்கன்னா மழை டைமில் தான் பூக்கும். Rain Lilly மழையில் பூக்கிறதுனால அது ரெயின் லில்லின்னு பேர்னு நினைக்கிறேன். இந்த பூ பூத்து முடிச்சதுமே பார்த்தீங்கன்னா இதுலேருந்து சீடு வரும். அந்த சீடை முளைக்க போட்டாலே பார்த்தீங்கன்னா புது செடிகள் உருவாகும். ஆனால் இதுக்கு கீழேயுமே பார்த்தீங்கன்னா அதோட தண்டுலேயுமே பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன ஆனியன், ஸ்மால் ஆனியன் எப்படி இருக்குமோ ஒரு சின்ன கிழங்கு மாதிரி இருக்கும். அதையும் நட்டு வச்சாலுமே பார்த்தீங்கன்னா சூப்பராக வளர்ந்து வந்துடும். இது மொட்டு மொட்டு,
ஆரஞ்சு கலர்ல உண்டா?
இது ஒயிட் கலர் மொட்டு. இந்த ரெயின் லில்லிலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே லைனாக அப்படியே நட்டு விட்டோம்னா பூத்து இருக்கும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இதுவுமே அப்படிதான் வச்சு விட்டுருந்து. என்ன பூத்துருக்கு என்னெல்லாம் என்ன பாருங்களா, இதெல்லாமே அதுதான்.
நிறைய பூத்து இருக்கு. ஆ, அதோ இங்க ஒண்ணு ஒளிச்சு கிடக்குதே.
ம் என்ன பூத்துருக்கு அது ஒன்று பிடுங்கி காமிப்போமா எப்படி இருக்குன்னு.
அம்மா,
ம்
அக்கா அங்க வாரு. ஆமா, அம்மா அம்மா இங்க வாங்க.
ஓ ஆமாம், பத்தியா பூ பூத்துருக்கு. அது எடுக்க கஷ்டமா இருக்குது.
சொல்லுங்க, நான் இதை எடுத்து காணிக்கிறேன்.
ம்
நான் எடுத்து காணிக்கட்டுமா ஃப்ரெண்ட்ஸ்?
எடுத்தியா? போ, எடுக்க முடியல. ஏ பூ பறிச்சுட்டான் அவன்.
ஏய் குட்டு,
சரி விடு விடு. இதுக்கு பெரிய அளவு பராமரிப்பெல்லாம் இல்லை, ஜஸ்ட் நம்ம அப்படி வச்சு விட்டாலே போதும். அது இந்த மாதிரி சீசன் டைமில் பூத்துருக்கும் அழகா. இந்த சைடுமே பார்த்தீங்கன்னா அப்படி லைனாக வச்சு விட்டுருந்து இந்த ஒரு செட்டில் மட்டும் தான் அதில் எப்படி பூத்துருக்கு. ரொம்ப அழகா இருக்கு.
ஒரு பூ காஞ்சிட்டு பாவம்.
ம் இது இப்போ தரையில தான் வச்சு விட்டுருக்கு. நம்ம பாட்டில் வச்சு விட்டுருந்தோம்னா அப்படி பொஃப் அப்படி குத்தா எல்லாமே பூத்துருக்கும் போது பார்க்குறது இன்னுமே ரொம்ப அழகா இருக்கும்.
ஆமா, ஆனா.